சமீப காலமா பார்த்தீங்கன்னா மற்ற மொழி சினிமாக்கள்ல இருந்து இங்க வந்து அங்க இருக்கிற ஹீரோக்கள்லாம் தமிழ் ரசிகர் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றுட்டு வராங்க. குறிப்பா எஸ், அல்லு அர்ஜுன், பிரபாஸ் இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா தமிழ்நாட்டில இருந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு ஹீரோவும் மற்ற மொழிகள்ல ஆதிக்கம் செலுத்த முடியல. இதுல சமீப காலமா தமிழ் சினிமாவில் நம் தமிழ் நடிகர்களின் படங்களே சரிவர ஓடலை அப்படின்னு சொல்லலாம். பிரம்மாண்டமா படம் எடுக்கிறேன் அப்படின்னு காசு தான் வீண் பண்றாங்க. அதை தவிர நல்ல ஒரு கதைக்களத்தோடு படத்தை அவர்களால் கொடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சின்ன பட்ஜெட் படங்கள் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்று வருது. ஆனா திறமை இருந்தும் கூட ஒரு சில நடிகர்களின் படங்கள் ஜெயிக்காமல் போவதற்கு என்ன காரணம்? அதில் குறிப்பாக vikram. இவர் சினிமாவுக்காக இத்தனை வருட காலம் தன்னை மிகவும் வருத்தி எத்தனையோ போராட்டங்களை கடந்து சினிமாவிற்காகவே உழைத்து கொண்டிருக்கிறாரு. அவரை சரிவர பயன்படுத்தவில்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அனைவர் மத்தியிலும் இருந்துகிட்டு வருது. இன்னொரு பக்கம் அவர் கதைகளை தேர்ந்தெடுப்பதில் சொதப்புகிறாரோ அப்படின்னு யோசிக்க வைக்குது. அதாவது விக்ரமிடம் இருக்கும் ஒரு பிரச்சனையே ஒரு படத்திற்கும் இன்னொரு படத்துக்கும் அவர் எடுத்துக்கொள்ளும் கால இடைவெளி. அவர் மிகவும் பீக்கில் இருக்கும் காலத்துல அன்னியன் அப்படிங்கிற ஒரு படத்தை தேர்வு செஞ்சாரு. அது வருஷ கணக்கில் இழுத்தடிக்கப்பட்டது. முக்கியமா பாத்தீங்கன்னா shankar விக்ரமின் வாழ்க்கையை காலி பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஹீரோவை எத்தனை வருஷம் தான் உங்க கூடயே வச்சிருப்பீங்க? அதுவும் பீக்கில் இருக்கும் ஒரு ஹீரோவை கிட்டத்தட்ட இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் உங்களுடனேயே டிராவல் செய்ய வச்சா அந்த கால இடைவெளியில் அவர் இரண்டு படங்களில் தான் நடித்திருக்க முடியும். அந்த நேரத்தில் தான் விக்ரமின் சமகாலத்தில் பயணித்தவர்கள் அடுத்தடுத்த படங்கள்ல நடித்து அவரை ஓவர்டேக் செஞ்சு போயிட்டாங்க. இதற்கிடையில விக்ரமை இளைக்க வைக்கிறேன், உடலை பெருசாக்குறேன் அப்படின்னு மாறி மாறி அவருடைய உடலையும் வருத்தி shankar அவருடைய வாழ்க்கையையே காலி செய்து விட்டாரு. இதுல வருடங்கள் தான் ஓடிக்கொண்டே இருக்குது. ஆனா அவருடைய படங்கள் குறைந்து கொண்டே போகுது. இப்பொழுதும் மிகவும் ரிஸ்கான படங்களை தான் vikram தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வர்றாரு. நடுவுல வெளியான சில படங்களை பார்க்கும்போது ஏன் இந்த படங்கள்ல அவர் நடிச்சார் அப்படின்னு தான் தோன்றது. இப்பொழுதுதான் veera deera sooran படத்தின் மூலம் ஒரு கமர்ஷியல் படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு vikram. Thangalaan படத்துக்கெல்லாம் அவர் போட்ட உழைப்பு வேற எந்த நடிகர்களாலும் போடவே முடியாது. ஆனாலும் அந்த படம் அவருக்கு எந்த பலனையும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. கதைக்காக தன்னை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு கால இடைவெளி தான் அவருக்கு ஒரு பெரிய வில்லனா மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொண்ணூறுகளில் பார்க்கும்போது ரசிகர்களின் மறக்க முடியாத படங்கள்ல விக்ரமின் படங்களும் குறிப்பிடத்தக்கது. உதாரணமா பார்த்தீங்கன்னா சேது, அருள், சாமி அப்படின்னு இந்த மாதிரி படங்களை சொல்லிட்டே போகலாம். ஆனா சமீப காலமா ஸ்கெட்சு, பத்து என்றதுக்குள்ள இந்த மாதிரி படங்கள்லாம் ஏன் அவர் நடிச்சார் அப்படின்னு ஒரு கேள்வியும் வருது. ஒருவேளை கதை தேர்ந்தெடுப்பதில் கோட்டை விடுறாரோ அப்படின்னு தான் நினைக்க தோன்றுது. இது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.